கள்ளக்காதல் விவகாரத்தில் தலையில் கல்லை போட்டு பெண் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கள்ளக்காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை அடுத்த அனகாபுத்தூரில் 33 வயதான பாக்கியலட்சுமி என்ற பெண்ணின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்ததாக தாம்பரம் மாநகராட்சி லாரி ஓட்டுநர் 40 வயதான ஞானசித்தன் என்பவர் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். கொலையான பாக்கியலட்சுமிக்கு முதல் திருமணம் நடைபெற்று 2 குழந்தைகள் உள்ள நிலையில் கணவரை பிரிந்து தற்போது ஞானசித்தனுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் வேறொரு நபருடன் பாக்கியலட்சுமிக்கு தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் ஏற்பட்ட தகராறில் பாக்கியலட்சுமி தலையில் கல்லை போட்டு கொலை செய்ததாக ஞானசித்தன் என்பவர் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.